பஞ்சமன் பட்டம் போகாமல் சூத்திரம் பட்டம் போகாது என்பதை இடைச்சாதியினருக்கு உணர்த்தினார். அதே நேரம் ஆதி திராவிடர்கள் மாநாடு நடத்த தங்களின் சுயமரியாதை மாநாட்டு திடலிலேயே இடம் ஒதுக்கி கொடுத்தார். இவ்வாறு பார்ப்பனரல்லாத சாதியினரை ஒற்றுமைப்படுத்த அவர் முயற்சிகள் செய்தார். சாதி சங்கங்கள் தங்களின் சாதி பெருமை பேசுவதை விட்டுவிட்டு குறைந்தது அந்தந்த சாதியில் உள்ள ஏழை பிள்ளைகள் முன்னேற அதே சாதி என்று தங்களை கருதி கொண்டிருக்கும் மற்றவர்கள் உதவ வேண்டும் என்பதை வற்புறுத்தினார். பார்ப்பனர்களும் பிறர் மீது ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை தவிர்த்துவிட்டு சமமாக வாழ முன்வந்தால் அவர்களும் நம் சகோதரர்களே என்று அவர் 1962ஆம் ஆண்டு பேசிய பேச்சு மிக புகழ் பெற்றது. பெண்ணுரிமைக்கு பெரியார் என்ன செய்துவிட்டார்? அவருக்கு முன்பே பாரதியார் தானே பெண் விடுதலை குறித்து பாடினார் என்கின்றனர். ஏன் வேதநாயகம் பிள்ளையை மறந்துவிட்டனர் என்று தெரியவில்லை. பெரியார், பாரதியார் போன்றோர் பிறப்பதற்கு முன்பே 1876ஆம் ஆண்டே பெண் விடுதலை பேசியவர் அவர். யார் முன் யார் பின் என்பதன்று, யாருடைய எழுத்தும் பணியும் மக்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்தின என்பதே முதன்மையானதாகும்.